அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது நூல் உங்களிடம் சந்திப்ப விரும்புகிறேன். இந்த நூல்தானது நர்மதாபுனிதவேலு அவர்கள் எழுதியது. அமெரிக்காவில் வாழும் நம் உறவுகள், இந்திய உறவுகள், பாரதி பதிப்பக வெளியீடு. நித்யா ராஜேந்திரன் 2021 இந்த புத்தகத்தை பதிப்பிச்சிருக்காங்க. 13 சாப்டர்ஸ் மொத்தம். அமெரிக்காவில் வாழும் வாழ்க்கையை கிட்டத்தட்ட 97லேருந்து இங்கே இருக்காங்க போல் இருக்கவங்க. 25 வருடங்களுக்கு மேலாக இருப்பதால் அந்த ஊர் வாழ்க்கை முறையை அழகாக சித்தரிச்சிருக்காங்க. கல்யாணமாக கல்யாணம்னு சொல்லிட்டு அதில் வந்து உங்களுக்கு டேட்டிங் ஏன் பண்ணுறாங்க, அது மூலமாக எப்படி பழகி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுறாங்க, அப்புறம் இந்திய திருமணங்கள் அப்படின்லாம் நல்லா வரிசைப்படுத்துகிறாங்க. ஆரம்ப காலத்தில் அந்த அமெரிக்கர்களுக்கு இந்தியர்கள் மேலே ஒரு நல்ல ஒரு இது இருந்தது. அந்த திருமணங்கள் நிறைய நடந்தது. ஃபேமிலியில் இருக்கவங்களும் எப்படி ஒத்துக்கிட்டாங்க. இப்போ வந்து அமெரிக்கர்கள் இந்தியர்களை கல்யாணம் பண்ணிக்கிறது, அமெரிக்க இந்தியர்களை கல்யாணம் பண்ணிக்கிறது, இந்தியர்கள் கல்யாணம் பண்ணுறது, நிறைய பேர் இந்தியர்கள் போயிட்டதால் இந்த மாதிரி நிறைய திருமணங்கள் நடக்குது. அதை பற்றியெல்லாம் நல்லா அழகாக சம்பந்தி சண்டையெல்லாம் இல்லாமல் புரிதல் மட்டுமே முக்கியம், மனசுக்கு பிடிக்கணும், அந்த மாதிரி திருமணங்கள் நடக்குதுன்றாங்க. இந்தியாவிலும் இப்போ அப்படி தான் நடக்குது. ரெண்டாவது 911ங்கிறது வந்து எப்படி யூஸ் பண்ணலாம், நமக்கு இங்கே 100ங்கிற மாதிரி அந்த 911 யூஸ் பண்ணி இவங்க வந்து எத்தனை விதங்களில் வந்து அந்த ஆபத்து சமயத்தில் பெனிஃபிட் அடைஞ்சாங்கன்ட்டு. கணவர் காணோன்னா நம்ம ஃபோன் பண்ணுற மாதிரி அவங்க ஃபோன் கிடைக்காட்டி 911க்கு பண்ணுறாங்க. குழந்தைங்களை காணோன்னா கூட பண்ணுறாங்க. அப்படி பண்ணாமல் விட்டதால் சில பேர் எப்படி கேஸில் மாட்டினாங்கன்றதையும் பதிவு பண்ணியிருக்காங்க இதில். அவங்க அந்த 911 வந்து நல்ல ஒரு பாதுகாவலர் வந்து உடனே வந்து அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு வந்து அது உண்மைதானு விசாரித்து அறிஞ்சிட்டு தான் போகிறாங்க, சும்மாலாம் போகிறதில்ல. அப்புறம் சிவசங்கரி கதையில் அந்த 47 நாட்களில் வர்ற மாதிரி நிறைய பெண்கள் திருமணமாகி வந்து கணவரோட கொஞ்சம் ஒத்து போகாமல் கணவர் கொடுமைக்காரராக இருந்து அதையும் சகிச்சுக்கிட்டு வாழக்கூடியவங்களை பற்றி இப்படியும் சில பெண்களான்ற தலைப்பில் கொடுத்துருக்குறாங்க. அது ரொம்ப கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் இதுவாக இருந்தது, என்னடா இப்படியெல்லாம் நடக்குமா இங்கேன்ட்டு. அது மாதிரி வந்து என்ஆர்ஐ உணவும் சில என்ஆர்ஐ கரும்புள்ளிகளும் இங்கே தான் எவ்வளோ தான் கோடிக்கணக்கில் வீடு கட்டியிருந்தாலும், அங்கே அமெரிக்காவில் கோடிக்கணக்கில் சொத்து இருந்தாலும், இந்த பார்ட்டிக்கு வரும்போது கொஞ்சமாக நான் நிறைய பேர் வர பார்ட்டிக்கு கொண்டு வரது கொஞ்சமாக கொண்டு வந்து எடுத்துகிட்டு போகிறது நிறைய எடுத்துகிட்டு போயிடுறது. அந்த மாதிரி பாட்லக்கு டின்னர்லாம் வரும்பொழுதும் அப்படி தான் அவங்களுக்கு அவங்களே ஹெல்ப் பண்ணுறதை பற்றிலாம் எழுதியிருக்காங்க. சில பேருக்கு உள்ளபடியே அந்த பெண்களுக்கு கொண்டு போகிற பெண்களுக்கு, வேலைக்கு போகிற பெண்களுக்கு எப்படி இந்த உணவு யூஸ் ஆகுதுன்னு போட்டிருக்காங்க. சில பேர் கோயில் பிரசாதத்தை கூட டப்பா டப்பா எடுத்துகிட்டு போய் வீட்டுக்குள்ள வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டு அந்த பிரசாதத்தை ரொம்ப பழசான பின்னாடி எப்படி மற்றவங்களுக்கு தள்ளுறாங்க அப்படி கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் காமெடியாகவும் இருந்தது. என்ன இப்படியும் இருக்காங்களே, என்ன நான் சில பேரை பார்த்துருக்கேன் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. கொஞ்சம் அவங்க கொண்டு வரது கொஞ்சமாக இருக்கும், கொண்டு போகிறது 10 பேருக்கு 20 பேருக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நல்லா இருக்கிறது அவங்க எடுத்துகிட்டு போவாங்க, சுமாராக இருக்கிறது மற்றவங்களுக்கு தள்ளி விட்டுருவாங்க. அப்புறம் அமெரிக்காவில் மருத்துவ படிப்புன்றதை வந்து எப்படி அது டஃப்பாக இருக்குன்றதை, எப்படி படிப்புங்கிறதே எப்படி செலக்டிவாக இருக்கிறது, எத்தனை வருஷம் படிக்கணும், 6-7 வருஷம்னா நார்மலாக படிக்கணும், 8 வருஷம்னா இளங்கலை படிப்பும் முதுகலை படிப்பும் இது டாக்டரேட் படிப்பும் டாக்டர் படிப்பும் படிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டாக்டர் படிப்புக்கு 4 வருஷம், இளங்கலை படிப்புக்கு 4 வருஷம், டேரெக்டாக சேர்ந்தால் 7 வருஷம் அல்லது 6 வருஷம். அதுக்கு சில விதிமுறைகள்லாம் இருக்குது. நல்ல மதிப்பெண், நுழைவுத் தேர்வில் MCATயில் நுழைவுத் தேர்வு நிறைய மதிப்பெண்கள், மருத்துவ அனுபவங்கள், ஆராய்ச்சி அனுபவங்கள், தன்னார்வ தொண்டுகள். சில பேர் நான் ஃபண்ட் ரைசர்லாம் இது பண்ணுறது பார்த்துருக்கேன். அப்புறம் எங்கேயாவது வேலை செய்த அனுபவங்கள், தனியாக இருக்கிறதுக்காக தனித்துவமான அனுபவங்கள் இதெல்லாம் இருக்கான்னு பார்க்குறாங்க. ஃபீஸும் ஹையாக இருக்கும். இதுக்கு என்னென்னலாம் பண்ணணும்னு நிறைய ஒரு பரிந்துரை கடிதம், விண்ணப்பம், மதிப்பெண், தன்னை பற்றி ஒரு அறிக்கை கட்டுரை எல்லாமே எழுதி அவங்க அனுப்பணுன்ட்டு எந்த முறையில் தேர்ந்தெடுக்கிறாங்க எல்லாமே ஒரு நுழைவுத் தேர்வு எப்படி இருக்கும், நல்ல ஒரு கைடாக இருக்குது. இதை படிக்கிறவங்களுக்கு அதை பற்றி ஒரு நல்ல விவரம் கிடைக்கும். ரெசிடென்சி பயிற்சின்னா என்ன, அதை பற்றிலாம் நல்லா கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு நிறைய வெப்சைட் இருக்குன்னு அதையும் கொடுத்துருக்குறாங்க. நவராத்திரி கொண்டாட்டத்தையும் அப்படி தான். முதல்ல வந்து சில பேர் வீட்டில் நவராத்திரி வைக்கிறது இல்லை. அப்புறம் வைக்க ஆரம்பித்த பிறகு ஒரு வருஷத்தில் 10-15 வீடு, 20-30 வீடெல்லாம் போய் ஒரே பொங்கலும் சுண்டலுமா வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜுலேயும் சரி, வீட்டில் கார்லேயும் சரி, தாம்பூலமும் அந்த பிளாஸ்டிக் டப்பாவில் பிரசாதமாக ரம்பிடும். எத்தனை நாளைக்கு வச்சு திங்கிறது? நல்ல வேளை கொரோனா வந்து என்னை அதுலேருந்து காப்பாற்றிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஸ்பெல் பீ போட்டி பற்றி நான் ஸ்பெல் பீ விரும்பி பார்ப்பேன். அதில் இந்தியர்கள் நான் ரொம்ப இந்திய சிறுவர்கள் ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. அது எப்படி நடத்தப்படுது, அதில் உங்கள் குழந்தை வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி ப்ரைஸ் வாங்கினதெல்லாம் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும் அது. அந்த இப்போ வந்து இந்தியர்களுக்குள்ள ஐக்கியூ தான் ரொம்ப அதிகமாக இருக்குது, அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ரெண்டாவது இதுக்கு வந்து சில பேர் கோர்ஸ் மாதிரிலாம் பண்ணி ஹெல்ப் பண்ணுறாங்க நடத்தி அப்படின்னு. புத்தக மன்றம்னு ஒன்று, அதில் வந்து என்ன சொல்கிறாங்க, ஜினியன் கம்மின்ஸின் அமெரிக்கன் டர்ட்ன்ற புதினத்தை பற்றி பேசும்பொழுது ரொம்ப எதிர்ப்பு வந்துச்சா. மெக்சிகோலேருந்து ஒரு பொண்ணு, ஒரு ரைட்டர் வந்து அமெரிக்கன் ரைட்டர் தான் மெக்சிகோலேருந்து வந்த பாஸ் ஆகி வர லைஃப்பை பற்றி எழுதுகிறாங்க. ஆனால் அது எப்படி நிறைய பேரை பற்றி நிறைய பேருக்கு வந்து அது பிடிக்காமல் இருந்தது, அப்புறம் எப்படி உண்மையை உலகம் ஏற்றுக்குச்சு, அவங்கள பற்றி நிறைய பேர் வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்து நல்லா எழுதியிருக்காங்கன்னு சொன்ன பிறகு தான். அப்புறம் இந்தியா பற்றியும் ஸ்லம் டாக் மில்லியனர்னு படம் எடுக்கும்போது ரொம்ப கேவலமாக எடுத்திருந்தாங்க நிறைய விஷயங்கள் அதில். அந்த மாதிரி அப்படி சொல்லும் பொழுது கடைசியாக வந்து மற்றவங்களை நம்ம எப்படி சித்தரிக்கிறோம், நம்முடைய இதில் எல்லாம் படங்களில் எவ்வளோ கேவலமாக சித்தரிக்கிறோம். அதாவது சொல்லுவாங்கள்ல, இங்கிலீஷ் படங்களில் ரஷ்ய வில்லன், தமிழ் படங்களில் மலையாள படங்களில் தமிழ் வில்லன், தமிழ் படங்களில் ஹிந்தி வில்லன் மாதிரி. அதெல்லாம் ஒரு நம்ம நான் நினச்சி பார்ப்பேன். அந்த மாதிரி இவங்களும் அதில் பற்றி நிறைய விஷயங்கள் குறிப்பிட்டிருந்தாங்க. நிறைய இப்போ நதி மூலம் ரிஷி மூலம் ஆராயக்கூடாதுனாலும் உண்மையான இதை வந்து நம்ம ஏற்றுக்க தான் வேணும், அதை நம்ம பார்க்க மறுக்கிறோன்னு குறிப்பிட்டிருந்தாங்க. அப்புறம் வாட்ஸ்அப்பும் மனக்கோளாறுகளும், இது ரொம்ப காமெடியான ஒரு இதாக இருந்தது. ஏன்னா ஃபார்வேர்ட் பண்ணுறது, நம்ம சொல்கிறதா ரைட்டுன்னு நினைக்கிறது, அடுத்தவங்களை பேச விடாமல் பண்ணுறது, அது மாதிரி எவ்வளோ எவ்வளோ கோளாறு இருக்கும். இதே மாதிரி செய்தி பிரிவினை, சண்டை போடுறது, இன்னொருத்தருக்கு வக்காலத்து வாங்குறது, இந்த மாதிரி நிறைய நடக்குதுல்ல வாட்ஸ்அப்பில். அதை பூரா வச்சுருந்தாங்க, அதில் எழுதியிருந்தாங்க, நல்லா இருந்தது. தம்மஸ்ரீ விபாசனான்னு சொல்லிட்டு இந்த தியானம் பற்றி, அந்த தியான முறை எப்படி நடத்தப்படுது, பேசாமல் இருக்கணும் ஒரு அப்படின்னு சொல்லிட்டு அமைதி தான் நல்லதுன்ட்டு ஒரு 10 நாள் அந்த மாதிரி ஒரு கோர்ஸ் இருக்குது. கோயங்கோ நடத்தியிருக்க, அது அட்டன் பண்ணியிருக்காரு. அதனால் அவர் வந்து இதுக்காக ஒரு பௌத்த முறைப்படி உள்ள தியானம் இது. அதனால வந்து 10 நாட்களில் 5வது 6வது நாள்லேயே கொஞ்சம் ஒரு மாதிரி வந்துடும். அப்புறம் கொஞ்சம் சரியாக மலர்ச்சி வந்துடும் உடம்புல. ஆனால் அது வரைக்கும் நம்ம தாங்கணும். அதுமாதிரி எவ்வளோ சீக்கிரம் எந்திரிக்கணும், எந்த நேரங்களில் உணவு, சாயந்தரத்துக்கு மேலெல்லாம் உணவு கிடையாது, அது எப்படி நம்ம பண்ணுறது, தியானத்தை எப்படி பண்ணுறது, விபாசனா பயிற்சி முறை எப்படி, உணவு உறக்கம்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு உடம்பை எப்படி அது பியூரிஃபை பண்ணுது நம்ம உடம்பையும் மனசையும் அப்படின்னு அழகாக குறிப்பிட்டிருந்தாங்க. இவங்களும் போய் அந்த நிசப்தமான இதில் கலந்துக்கிட்டு பண்ணியிருக்காங்க. தமிழ் வந்து ஒரு தொப்புள் கொடின்னு ஒரு தலைப்பில் தமிழை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. நீங்கள் அமெரிக்காவுக்கு வரக்கூடிய கெஸ்ட் இருக்காங்க, அது மாதிரி இலக்கியவாதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள வச்சு ரொம்ப அழகாக ஒவ்வொரு தமிழ்ச்சங்க நிகழ்வுக்கு ஃபெட்னாவுக்கெல்லாம் வரக்கூடிய பிரபலங்களை வச்சு ஜெயமோகன்லேருந்து நிறைய பேர், பவா செல்லத்தூர் நிறைய பேரை பற்றி எழுதியிருக்காங்க. தமிழ் ஒரு தொப்புள் கொடி உறவாக நம்மளை இணைக்குது அப்படின்னு ஒரு அழகான இது கொடுத்துருந்தாங்க. எல்லா இலக்கியவாதிகளோட பழகும் பொழுது அவங்களுடைய நல்ல தன்மையெல்லாம் குறிப்பிட்டிருந்தாங்க. 12வது 13வது அத்தியாயம் என்னன்னாக்கா அவங்களுடைய பயண அனுபவங்கள். கோஸ்டாரிக்காவுக்கு போனது, இவங்க ஸ்பானிஷ் மொழி அறிஞ்சதால் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அப்புறம் நிறைய ஹில்லு அந்த இதெல்லாம் போயிருக்காங்க இவங்க வந்து அந்த எரிமலை இருக்க இடங்கள் அதெல்லாம் போய், அப்புறம் டெத்து இந்த மாதிரி இப்போ உள்ள இடம், அது ஒரு பிளேட்டோ மாதிரி ஏதோ ஒரு இடம், டெத் பிளேட்டுன்னு நினைக்கிறேன். அந்த மேலே உள்ள ஹில்லிலெல்லாம் போய் அந்த ஊரெல்லாம் சுற்றி பார்த்தது. காற்று பயங்கரமாக ஆளை தள்ளுற மாதிரிலாம் அடிக்குமா. விதவிதமான பூகோள நிலைகள்லாம் இருந்திருக்காங்க இவங்க. ஒரே பனி பெய்கிறது, வீட்டை சுற்றி பனியாக இருக்கும். அது மாதிரி காற்று அதிகம் உள்ள இடம், இது உள்ள இடம், அதாவது எரிமலை உள்ள இடம், நதி, கடல்ல, ஏரின்னு எல்லா இடத்துக்கும் போய் இவங்களுடைய நிறைய தேவாலயம் அது இதுன்னு ஒரு 6 நாள் முதல்ல ஒரு டூரு காரில் போய், அப்புறம் அங்கே பஸ்ஸில் போய் அந்த மாதிரிலாம் நல்லா பார்த்துருக்காங்க. அங்கே உள்ள உணவுகள்லாம் ரொம்ப அழகாக குறிப்பிட்டிருந்தாங்க. கோஸ்டாரிக்கா உணவுகள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு, மெக்சிகன் உணவுகள்லான்னு. அப்புறம் கொலராடோ போனது குறுகிய பயண குறிப்பு. அதுவும் ரொம்ப டல்லாஸ்லேருந்து புறப்பட்டு இவங்க வீட்டிலேருந்து சொந்த காரில் புறப்பட்டு போனது, மேப்பிங் போட்டு கரெக்டாக போய் போய் ஒவ்வொரு இடமா தங்கினது, அதெல்லாம் நல்லா இருந்தது. என்னென்ன இதெல்லாம் சவாரி பண்ணாங்க, எப்படி எப்படிலாம் போனாங்க, என்னென்ன சிகரங்களை பார்த்தாங்க, மலைகளில் எப்படி நடந்தாங்க கொண்டாங்க, வளைவான ரோடுகளில் எப்படி திகிலோடு பயணித்தாங்கன்னு ரொம்ப நல்லா இருந்தது. முடிவுரையில் இவங்க மறைந்த ஏகே செட்டியார் பற்றி குறிப்பிட்டு, அவருடைய பயண அனுபவங்களையும் பற்றி குறிப்பிட்டு, இந்த மாதிரி ஒரு அந்நிய தேசத்தை வந்து நம்மெல்லாம் வந்து வசிப்பது வந்து இந்த காலத்தில் வந்து எல்லாருமே இப்போ எல்லாரை பற்றியும் நான் எழுத எனக்கு வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி வெளிநாடுகள்லேருந்து நம்மளை பற்றி ஒரு எவ்வளோ நெகட்டிவ் தாட்ஸ் இருக்குது. இவங்கெல்லாம் இந்த யானையில் பயணம் போயிருக்கீங்களா, உங்கள் ஊரில் ரோட்டில் மாடு யானையை மாடு பாம்பெல்லாம் பயணம் செய்யுமாமே, இது ஊர்ந்து போகுமாமேன்னு கேட்டிருக்காங்க. நம்மளெல்லாம் இங்கிலீஷ் படத்தில் காமிக்கிற மாதிரி காட்டுமிராண்டிகள் மாதிரியே நினச்சிருக்காங்க. நம்மளாம் சிவிலைஸ்டு பர்சன் தெரிஞ்சோடனே அவங்களுக்கு ஒரு இது இருக்குது, சந்தோஷம் இருக்குது, நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது. பார்த்திங்கன்னா இது ஜேம்ஸ்பாண்ட் படத்துல எல்லாம் அப்படி தான் ரோட்டில் பாம்பு படாரம் போகிறது, சைக்கிள் ரிக்ஷா போகிறது, இதெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரியாக காமிச்சிருப்பாங்க. நம்மளாம் கல்ச்சர் சிவிலைஸ்டு பீப்புள் இல்லாத மாதிரி.
இப்போ அமெரிக்க குடியேறிகளின் வாழ்க்கையை வந்து இந்த அளவில் அழகாக பதிவு செஞ்சுருக்கேன். அவங்களுடைய வாழ்க்கை முறை காலகட்டத்தில் இருந்ததை நிறைய இப்போ உபயோகமான குறிப்புகள், மருத்துவ படிப்பு பற்றி, 911 பற்றி, அங்கே பயணம் செய்யக்கூடிய இது வசதி வாய்ப்புகள், எப்படி பயணம் பண்ணலாம், எந்த மாதிரிலாம் பண்ணலாம், நல்ல கைடு மாதிரி ஒரு அழகான ஒரு புத்தகம் இது. 2021 பாரதி பதிப்பகத்தில் வெளியாக இருக்குது. விலை ரூபாய் 100. கட்டாயமாக வாங்கி பாருங்கள். நன்றி.